எதற்காக இந்த மண்ணில் திராவிடம், எதற்காக திமுக இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும்? யார் திராவிடன் இந்த மண்ணில்? அரை நூற்றாண்டு காலமாக இந்த மண்ணை ஆண்டு கொளுத்த கொடுங்கோலர்கள், தமிழர் அல்லாதவர்கள் இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட சொல்லாடலே திராவிடம். அந்த திராவிடத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த போகிற இசம்தான் சீமானிசம். நாங்கள் வீழ்த்துவோம். மதிப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட சிந்தனையாளர்களே, உங்களால் வீழ்த்த முடியாத ஒரு தலைவன் உருவாகி நிற்கிறான் தமிழர் நிலத்தில். எங்கள் முன்னோர்கள் அண்ணல் தங்கோவோ கியாப்போ விஸ்வநாதனோ எண்ணற்ற எங்கள் முன்னோர்கள் இந்த திராவிட திருட்டு பூதங்களுடைய துரியோதன ஆலிங்கராயணத்தினால் அடங்கி போயிருக்கலாம். பெருமாவீரன் பிரபாகரனின் வாரிசு எங்கள் தலைவன் சீமான் திராவிடத்திற்கு கொள்ளி வைக்காமல் இந்த மண்ணிலிருந்து நாங்கள் அகலப் போவதில்லை. யாருக்கு கொள்கை விளக்க கூட்டம் போடுவதற்கு துணிச்சல் இருக்கு இந்த நாட்டுல? சிந்திச்சு பாருங்க. அதிமுகவுக்கு இருக்கா? திமுகவுக்கு இருக்கா? இந்த நாட்டில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டு பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு துணிச்சலும் ஆற்றலும் தைரியமும் இருக்கிறது என்றால் அது எங்கள் தலைவன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அப்படி என்னதாப்பா உங்க கட்சியில கொள்கை இருக்கு? உலகத்தின் ஆகச் சிறந்த கொள்கையாம் உயிர்மை நேயம் போற்றுகிற கொள்கையை என் தலைவன் அகில உலகத்திலேயே என் தலைவன் சீமான் மட்டும்தான் வைத்திருக்கிறார். வேற எவனுக்கும் கிடையாது. திமுக திராவிடர்களுக்கான கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆரியர்களுக்கான கட்சி, காங்கிரஸ் கதர்வேட்டிக்காரர்களுக்கான கட்சி. உலகத்தில் உயிர்மை நேயம் பேசி அனைத்து உயிர்களுக்குமாக ஒரு கட்சி அரசியல் செய்கிறது என்றால் அது நான் பெரிதும் போற்றுகிற என் உயிர் தலைவன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. நீங்க சிந்திச்சு பாருங்க. தொடர் தோல்விகளை இந்த நிலத்தில், தமிழ் பெரும் நிலத்தில் சீமானுக்கு நீங்கள் தந்திருக்கிறீங்க. தொடர் தோல்விகளை. கட்சி ஆரம்பித்து 11 ஆண்டுகளில் 7 தேர்தல்களை, இடைத்தேர்தல்கள் உள்ளிட்ட தேர்தல்கள் அனைத்திலும் சீமான் உள்ளிட்ட அவன் தம்பிகள் அனைவரும் தோல்வியை தழுவினோம். தழுவிய பின்பும் களத்தில் புலியென நிற்கிறோம் என்றால் நாங்கள் அண்ணாதுரையவோ பெரியாரையோ ஜெயலலிதாவையோ கருணாநிதியவோ தலைவனாக ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. 21 நாடுகள் எங்கள் தமிழீழ தேசிய திருநாட்டை நிர்மூலமாக்கிய போதும் களத்தில் தனித்து நின்றானே பெருமாவீரன் எங்கள் தலைவன் பிரபாகரனின் வாரிசுகள் நாங்கள்.
எங்களை வெல்லவே முடியாது. எங்களை கொண்டு ஒழித்தால் ஒழிய நாங்கள் வெல்ல போவதை இந்த மண்ணில் தடுக்கும் ஆற்றல் எவனுக்கும் இல்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக என் தலைவன் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் சீமான் வெகு விரைவில் அரியணை ஏறுவார். அதற்காக விலை தலையேறாலும் கொடுக்க அவன் தம்பிகள் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். என்னடா பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? திராவிடம் தான் எங்களை படிக்க வச்சுச்சு, பல்லாங்குழி கிளிய வச்சுச்சுன்னு. ஏண்டா வெக்கம் கட்டவங்களா, மானம் கட்டவங்களா? இப்ப கூட திருவண்ணாமலையில அடித்தட்டு மக்கள் எங்களை அடிச்சே கொண்டு இருக்கிறா. காவல்துறை அடிச்சே கொண்டு இருக்கு. லாக்கப் மரணங்கள் எண்ணில் அடங்காமல் நடக்கிறது இந்த திராவிட திருட்டு ஆட்சியில். எவன் கேப்பா? எவன் கேப்பா? ஐயா எடப்பாடி கேட்பாங்களா? இல்ல கேட்கிற ஆற்றல் அவருக்கு இருக்கா? அவர் நினைத்தால் கேட்க முடியுமா? கேட்க மாட்டார். இந்த நிலத்தில் மதிப்புமிக்க உறவுகளே, தமிழர்களுக்காக ஒரு இயக்கம் இயங்குகிறது என்றால் அது எங்கள் அண்ணன் சீமான் தலைமையில் இயங்குகிற நாம் தமிழர் கட்சி தான். ஆனா இந்த கட்சி மேடையில ஏறி நின்னுதான் 63 வயசு சக்கரை வியாதி, 74 வயசுல நாளைக்கே சாவ போறவன் வந்துட்டு சம்பவம் செஞ்சோன்னு தாத்தா காலத்து திமுகவை பார்த்தாங்களாம் எங்க ஆத்தாங்க எல்லாம். நாங்கள் தயாரிப்பு இல்லாது வந்தோம், இப்போது வந்திருக்கிறோம். வாருங்கள் மதிப்புமிக்க தோழர்களே, நண்பர்களே, சம்பவத்தை செய்து பார்ப்போம். வா, ஜனநாயக வழியில் நீயும் நின்றால் நாங்களும் ஜனநாயக வழியில் நிற்கிறோம். ஜனநாயகத்தை மீறி நீங்கள் நடந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த கூட்டத்துக்கு வரும்போதே என் பொண்டாட்டிக்கிட்ட வாய்க்கரிசி வாங்கி போட்டுக்கிட்டு தான் வந்திருக்கேன். ஒண்ணுமே பண்ண முடியாது எங்களை. நீங்க என்ன பண்ணிருவீங்க? அதிகபட்சம் எங்களை கொண்டு போய் சிறையில் அடிப்பீங்க, அடைப்பீங்க. அதையும் தாண்டி என்ன பண்ணுவீங்க? லாக்அப் மரணங்களை கொடுப்பீங்க, அவ்வளவுதானே. வேற என்ன பண்ண முடியும் திராவிடர்களால்? ஒரு இடத்தில் சீமானின் தம்பி கரிகாலன் விழுந்தான் என்றால் அந்த இடத்திலேயே சீமானின் தம்பிகள் பல்லாயிரக்கணக்கான கரிகாலன்கள் உருவாகுவார்கள். அதை உருவாக்கும் ஆற்றல் என் தலைவன் சீமானுக்கு இருக்கு. இருக்கு. முடிச்சுட்டான், நமக்குன்னு ஒண்ணுமே இல்ல. இந்த திராவிடம் இந்த நாட்டுல என்ன நன்மை செஞ்சிருக்கு, என்ன செஞ்சிருக்கு? வாங்க மதிப்புமிக்க தர்மபுரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தில்குமார் அவர்களை வாங்கள், தனி மேடை போட்டு விவாதிப்போம். என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? உங்கள் முன்னோர்கள் திராவிட மதிப்புமிக்க திராவிட தோழர்கள் நண்பர்கள் இந்த மண்ணில் அரை நூற்றாண்டு காலம் கோலோச்சி இருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்வாதாரம் வளர்ந்திருக்கிறதா? எங்கள் காவிரி உரிமை யார் காலத்தில் பறிபோனது? சக்கர நாற்காலியின் சக்கரவர்த்தி ஐயா கருணாநிதி காலத்தில் தானே இந்த இனத்தின் உயிர் உரிமையாக இருக்கிற காவிரி உரிமை பால் போனது. இதை கேட்க எவனாச்சிருக்கானா? மன்னார்குடியினுடைய மதிப்புமிக்க விவசாயி ஐயா ரெங்கநாதன் அவர்கள் போட்ட வழக்கை அந்த வழக்கின் தீர்ப்பு தமிழர்களுக்கு சாதகமாக உச்ச நீதிமன்றத்தில் 78லேயே வந்திருக்கும். அந்த வழக்கை திரும்ப பெறச் செய்து ஐயா மன்னார்குடி ரங்கநாதனுக்கு அழுத்தத்தை கொடுத்து தமிழர்களின் உயிர் உரிமையாக இருக்கிற காவிரி உரிமையை காவு கொடுத்த தலைவன் கருணாநிதி. இதையெல்லாம் மறந்துட்டு கடந்துட்டு எங்களை போக சொல்றீங்களா? நாங்க என்ன உங்க கூட இருக்கிற திராவிட அடிமாடா? நாங்கள் வரி புலிகள், அதிலும் தமிழ் புலிகள். எங்களுக்கு எல்லாமே துரோகம் திராவிடம் செய்தது. கச்சத்தீவு யார் காலத்துல பறிபோனுச்சு? யார் காலத்துல? காவிரி உரிமை யார் காலத்துல பறிபோனுச்சு? கன்னடன் நிஜலிங்கப்பா வெற்றி பெறுவதற்காக மதிப்புமிக்க உறவுகளே, கர்நாடக மாநிலத்திலே பெங்களூருவிலே நடந்த இடைத்தேர்தலிலே காங்கிரசினுடைய நிஜலிங்கப்பா வெற்றி பெறுவதற்காக தமிழர்களின் காவிரி உரிமையை காவு கொடுத்த அயோக்கியர் ஐயா கருணாநிதி. மறுப்பியா? வா, மறுத்து பேசு. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் பிறந்த நாளுக்காக தமிழர்களின் சொந்த சொத்தாம் கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது யார்? அம்மா இந்திரா காந்தி. அவர்கள் தூக்கி கொடுத்த போது தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? உங்கள் தலைவர் கருணாநிதி. மறுப்பீங்களா? மறுப்பீங்களா? இதெல்லாம் கேட்டுட்டா சீமானின் தம்பிகள் தீவிரவாதிகள், பாசிஸ்ட். சீமானின் தம்பிகளுக்கு தாத்தா காலத்து திமுகவை காட்ட வேண்டும் என்கிறீர்கள். நாங்கள் பிரபாகரனின் காலத்தை திருப்பி காட்டினோம்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்கள் அனைத்திற்கும் தயாராக இருக்கிறோம். அனைத்தும் ஜனநாயக வழியிலேயே நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் எந்த பாதையை தேர்வு செய்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க